ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலாவுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கல் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து கல் இறக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லோரும் கல் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. கல் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். முன்னே போட்டு கொண்டு வந்து ஆறிடுச்சா என்னன்னு
தட்டு போதும் தள்ளு.
டீ தட்டி விட போகுது.
இது ஆத்துனா யார் பாப்பாவுக்கு அது?
பாப்பாவை காத்துனா அது காலையில காலையில ஒன்றுமே கொடுக்கல.
பாப்பாவுக்கு ஆத்துனது. ஏய் ஆத்த ஊற்று பிரியா, அப்படியே ஆறி பிடி ஆத்தா விட வேண்டா. நீ ஊற்று, நீ ஊற்று.
அமுல் பேபி.
இன்னொரு வேற.
அமுல் பேபி.
அது ஊற்று.
பேபிமா என்னம்மா மறைக்கிறது?
என்ன ஊற்று கரெக்டாக இருக்கு.
தம்பி உனக்கு டீ இருக்கு.
கல்லில் ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ போயிட்டு இறக்கிட்டு வந்துடலாம்.
இதுக்கு புது ரோடு போட்டு தான் நாங்கள் கல் ஏற்றுறோம். அது கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது. இந்த காலாவுக்காக புதுசாக ரோடு போட்டது. ரோடு போட்டு இப்போ செட் ஆகி போச்சு. இப்போ இதை தான் கல் ஏற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். மரம் கல்லாம் இதெல்லாம் ஏற்றணும். இங்கே பாருங்க, எவ்வளோ செட் ஆகி போச்சு. இப்போது கல் முக்கால்வாசி எடுத்தாச்சு. இதான் புது ரோடு போட்டது, காலாவுக்காக போட்ட புது ரோடு.